السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واسجد واقترب. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من صلى صلاة لم يتمها زيد عليها من سبحته، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக கடமையான காரியங்கள் என்று சில இருக்கிறது மார்க்கத்திலே, கட்டாயம் நிறைவேற்றியாக வேண்டிய காரியங்கள், அது தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி போன்ற கடமைகள். இன்னும் உபரியான அமல்கள், காரியங்கள் இருக்கிறது. அல்லாஹுடைய உவப்பையும் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நஃபிலான உபரியான அதிகப்படியான அமல்கள், வணக்க வழிபாடுகளும் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட கடமையை செய்வதே ஒரு கஷ்டமான ஒரு காலத்தில் இருக்கக்கூடிய சூழலில் பலரும் பரலை முடித்துவிட்டால், பரதான காரியங்களை செய்துவிட்டால் அதுவே பெருசு, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன திருப்தி பரவலாக காணப்படக்கூடிய ஒரு நிலை. இல்லை என்றால் பருவ கண்டிப்பாக கட்டாயம் செய்தாக வேண்டும்.
அதே சமயத்தில் பரவு அல்லாத காரியங்கள், நஃபிலான சுன்னத்தான காரியங்கள் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும், அல்லாஹுடைய நெருக்கத்தையும் பெற்றுத்தரும். அதனுடைய பாயிதாக்கள், பிரயோஜனங்களை மார்க்கம் வெகுவாக சிலாகித்து கூறியிருக்கிறது. இது எதுக்கு தேவையில்லையே, இது சுன்னத்து தானே, இது நஃபில் தானே அப்படிங்கிறது ஒரு அசட்டையாக அசால்ட்டாக விடுபடக்கூடிய அமல்கள் நம்மிடத்திலே நிறைய இருக்கிறது. சின்ன சின்ன அமல்கள், சின்ன சின்ன காரியங்கள், இது அதுதானே இதுதானே என்று சொல்லி விடுகிறோமே, அதிலே ஒரு பெரிய நஷ்டத்தை ஒரு குறுகிய காலத்திலே ஒரு பெரிய சிரமம் மேற்கொள்ளாமல் நிறைவான நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பல சந்தர்ப்பங்களை இதன் மூலமாக நாம் இழந்து விடுகிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நஃபிலான காரியங்களுக்கு நிறைய பிரயோஜனங்கள் இருந்தாலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த நஃபில் நம்முடைய பரதை நிறைவாக்கி வைக்கும். நாம் செய்யக்கூடிய உபரியான அமல்கள் நம்முடைய கடமையில் ஏற்பட்ட குறைவுகளை நீக்கி வைக்கும். நாம் பரதான தொழுகைகளை தொழுகிறோம், பரதான நோன்பை நோக்கிறோம், பரதான ஜக்காத்தை கொடுக்கிறோம். ஆனால் இதில் என்ன ஏற்பட்டுவிட்ட அசடுகள் என்னவென்று நமக்கு தெரியாது. ஜக்காத் நாம் கொடுத்துவிட்டு அதை கொண்டு பெருமையாக பேசிக் கொள்கிறோமா, அல்லது மற்றவர்களிடத்திலே அதை பற்றி எடுத்துச் சொல்கிறோமா, யாருக்கு கொடுத்தோமோ அவனை கேவலப்படுத்துகிறோமா தெரியாது நமக்கு எவ்வளவு இக்லாஸாக அதிலே செயல்பட்டோம் என்று. அதே போன்று நோன்பிலும் சரி தொழுகையிலும் சரி பரதான காரியங்களில் என்னென்ன குறைகள் ஏற்பட்டது, அதிலே குசு குழுவுக்கு பணிவுக்கும் அல்லாஹுவை எந்த அளவுக்கு நாம் தியானித்தோம், அல்லாஹுடைய நினைவோடு எந்த அளவுக்கு எங்களுடைய பரதான தொழுகை நிறைவேறியது என்பது நமக்கெல்லாம் தெரியும். தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கும் வரையிலும் தொழுகையினுடைய எல்லா அம்சங்களையும் எந்த அளவுக்கு பேணி நடந்திருக்கிறோம். கண்டிப்பாக அத்தனை பேருக்குமே அல்லாஹ் நாடியவர்களுக்கே தவிர குறைகள் ஏதாவது இருந்தே தீரும், ஏதாவது குறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பரதான அமல்களில் இருக்கக்கூடிய குறைகளை அல்லாஹ் நிவர்த்தி செய்கிறான் இந்த நஃபிலான காரியங்களை கொண்டு. எங்களுடைய பரந்து குறைவாகி போனது அல்லாஹ் தூக்கி உதாசீனப்படுத்துறதில்லை. நன்மை இருக்கிறதா, நஃபிலான காரியங்கள் இருக்கிறதா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். அதற்கு ஹுரைஸ் இப்னு கபீசத் இப்னு ஹுரைஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய மாணவர். அவர்கள் சொல்லுகிறார்கள், கதிம்துல் மதீனா, நான் மதீனாவுக்கு வந்தேன். நான் மதீனாவுக்கு வந்தேன். மதீனாவுக்கு வந்த பொழுது அல்லாஹ்விடத்திலே ஒரு துவா செய்தேன். அல்லாஹும்ம யஸ்ஸிர் லி ஜலீசன் சாலிஹா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு அருமையான சாலிஹான நண்பரை ஏற்படுத்தி கொடு என்று. அல்லாஹும்ம யஸ்ஸிர் லி ஜலீசன் சாலிஹா, நான் ஒரு ஊருக்குள்ளே நுழைந்திருக்கிறேன், எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்க்கக்கூடிய எனக்கு நெருக்கமாக வரக்கூடிய நபர் எப்படி இருக்க வேண்டும்? சாலிஹான நபராக இருக்க வேண்டும். சாலிஹான ஒரு மனிதராக நண்பரை எனக்கு ஏற்படுத்தி கொடு என்று கபீசத்து புன ஹுரைஸ் புன கபீசா ரலியல்லாஹு அன்ஹு ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் துவா செய்தார்கள். துவா செய்துவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் மதீனாவுக்கு சென்றேன், உள்ளே சென்று ஜலஸ்து இலா அபி ஹுரைரா, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பக்கத்தில் போய் உட்கார்ந்தேன்.
எனக்கு கொடுத்த ஜலீசே சாலிஹ், அருமையான நண்பர் இவர் என்பதை நான் வழங்கிக் கொண்டேன். அது மட்டும் அத்தோடு மட்டும் நிறுத்தவில்லை, ஹஜ்ரத் அபூ ஹுரைராவிடத்திலேயே நான் சொன்னேன், இன்னி சஅல்துல்லாஹ ஐ யர்சுகனி ஜலீசன் சாலிஹா. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், நான் வருவதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வந்திருக்கிறேன், எனக்கு நல்லதொரு நண்பரை கொடுக்க வேண்டும் என்று. எனவே ஃபஹத்திஸ்னி பிஹதீஸின் சமிஅத்தஹு மின் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நீங்கள் நபிகளாரிடத்திலே கேட்ட ஒரு நபி மொழியை எனக்கு அறிவித்துக் கொடுங்கள். நல்ல நண்பர் என்பதற்கு இதுதான் இலக்கணம். அவர்கள் வைத்த இலக்கணம் இதுதான். நெருக்கமான நல்ல நண்பர் என்றால் என்னை நன்மையை கொண்டு ஏவ வேண்டும், நன்மையின்பால் தூண்ட வேண்டும், நான் நல்லது செய்வதற்காக என்னை நெருக்கி வைக்க வேண்டும் என்கிற அர்த்தத்தில் தான் நல்ல நண்பர் என்று துவா செய்து வந்திருக்கிறார். நல்ல நண்பர் என்றால் நிறைய காசு பணம் தருவார், அவர் வீட்டில் நம்மளை நல்ல தங்க வச்சுப்பார், நல்ல உபசரிப்பார் அப்படிங்கிற அர்த்தத்தில் மட்டுமல்ல, அல்லது அதை விட மோசமான தவறான எண்ணங்கள் கிடையாது. நல்ல நண்பர் என்றால் எனக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஃபஹத்திஸ்னி பிமா சமிஅத்தஹு பிமா சமிஅத மின் ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட ஒரு ஹதீஸை எனக்கு சொல்லிக் கொடுங்க. லஅல்லல்லாஹ ஐ யன்ஃபஅனி, ஒரு கால் அல்லாஹ் தஆலா எனக்கு அதன் மூலமாக பயன் கொடுக்கலாம், அதன் மூலமாக எனக்கு பயன் கிடைக்கலாம். அதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டுட்டு சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறேன், ஹதீஸ் அறிவிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு ஒரு ஹதீஸை கற்றுக் கொடுத்தார்கள். இன்ன அவ்வளமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலா. கியாமத்து நாளிலே முதலாவது விசாரணைக்குட்படுத்தப்படக்கூடிய அமல் காரியம் என்பது தொழுகை. தொழுகைதான் முதலாவது விசாரணை செய்யப்படும். ஃபயின் சலஹத், அது நிறைவாக இருந்தால், அது சரியாக இருந்தால் அவன் வெற்றி பெற்று விட்டான், அவன் வெற்றி பெற்று விட்டான். ஃபகத் அஃப்லஹ வ அன்ஜஹ, அவன் ஈடேற்றம் அடைந்து விட்டான். ஒரு கால் அது குறைவாக இருக்குமேயானால், அது ஒழுங்காக நிறைவேறவில்லை என்று சொன்னால் அவன் நஷ்டவாளியாகிவிட்டான், அவன் நஷ்டவாளியாகிவிட்டான் என்று சொல்லிவிட்டு அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஃபஇனின் தகஸ மின் ஃபரீதத்திஹி ஷைஉன். விசாரணை நடைபெறும் பொழுது அவனுடைய ஃபர்லான காரியங்களில் ஏதாவது ஒரு குறை இருக்குமேயானால், ஏதாவது ஒரு குறை இருக்கிறது, ஃபர்தை அவன் ஒழுங்காக நிறைவேற்றவில்லை, ஃபர்லான தொழுகையை ஒழுங்காக அவன் நிறைவேற்றவில்லை, குஷு குலு பணிவு ஒழுங்காமல் இல்லாமல் இருக்கலாம், அவனுடைய ஒழுக்கங்கள் பேணப்படாமல் இருக்கலாம், சில சமயங்களில் நஃபிலான சுன்னத்தான காரியங்கள் விடுபட்டு இருக்கலாம். அப்படி ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் சொல்லுவான், ஃபன்துரு, என்னுடைய அடியானுடைய நிலைமையை பாருங்கள், அல்லஹு மின் தத்தவ்வ, அவனுக்கு ஏதாவது நஃபிலான காரியங்கள் இருக்கிறதா, நஃபிலான அமல்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி பார்த்து அவனுக்கு நஃபிலான அமல்கள் இருக்குமேயானால் அதை கொண்டு போய் கம்மலுபிகா நிறைவாக்கி வைக்கப்படும். பர்தில் ஏற்பட்ட குறை எங்களுடைய நஃபிலான காரியங்களை கொண்டு நிறைவாக்கி வைக்கப்படும். பரதான தொழுகைகளில் குறை இருந்தால் நஃபிலான தொழுகையின் மூலமாக அல்லாஹு தஆலா அதை நிறைவு செய்கிறான். பரதான நோன்பில் குறை இருந்தால் அதை நஃபிலான நோன்பை கொண்டு அல்லாஹ் நிறைவு செய்வான். எனவே இது நஃபில் தானே, இது சுன்னத்து தானே என்று விட்டுவிட முடியாது. சர்வசாதாரணமாக இது நமக்கு பயன் தரக்கூடிய இடத்தில் வந்து நிற்கும். நம்முடைய வாழ்க்கையிலே எங்க ஆகப்பெரிய நஷ்டத்தையும் அதற்கு பிறகு வெற்றியே இல்லை என்கிற நஷ்டத்தையும் தோல்வியையும் சந்திக்கக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு நிலையில் அல்லாஹு தஆலா நமக்கு அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பு, நாங்கள் தொழுத நஃபில்கள், நாங்கள் தொழுத சுன்னத்தான தொழுகைகள், நாங்கள் தொழுத தஹஜ்ஜுகள், இதுவெல்லாம் அங்கு வந்து நிற்கும். இதன் மூலமாக ஒரு பெரிய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். நன்கு யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டால் என் பரத ஒழுங்கா செய்யல, அதனால் உனக்கு தண்டனை தான் சொல்லியிருந்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் நம்ம மீது எவ்வளவு இரக்கம் காட்டியிருக்கிறான். இதிலே ஒவ்வொரு முதலாளிக்கும் பாடம் இருக்கிறது, ஒவ்வொரு ஓனருக்கும் பாடம் இருக்கிறது. செய்ய வேண்டிய காரியங்களில், கட்டாயம் செய்ய வேண்டிய காரியங்களில் சில குறை இருந்தால் கூட அந்த வேலையால் ஏதாவது உபரியான காரியத்தை செய்திருந்தால் அதை கொண்டு அவரை பொறுத்து கொள்ள வேண்டும், மன்னித்துக் கொள்ள வேண்டும். அதை ஒரு குறையாக பார்க்கக்கூடாது. ஏனென்றால் இது அல்லாஹுடைய சிஃபத், இது அல்லாஹ்வுடைய தன்மை. கடமைகளில் குறை இருக்கிறதா, பரவாயில்லை, நீ உபரியான மேலான வணக்கங்கள் புரிந்திருக்கிறாயா, அதை கொண்டு உனக்கு நான் நிறைவு செய்து வைத்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பரந்த மனப்பான்மை, அல்லாஹ்வுடைய விசாலமான ரஹ்மத்தினுடைய வெளிப்பாடு இது. அல்லாஹு தஆலா இதன் மூலமாக எங்களுடைய நஃபிலான காரியங்களின் மூலமாக, நம்முடைய நஃபிலான அமல்களின் மூலமாக பரதான காரியங்கள் நிறைவு செய்யப்படுகிறது. இது முதலாவது பயன் இதன் மூலமாக கிடைப்பது. இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும் என்று குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வுடைய நெருக்கம் எதன் மூலமாக கிடைக்கும்? அல்லாஹ் நம்மன் பக்கம் மிக நெருக்கமாக இருக்கிறான். நஹனு அக்ரப இலைஹி மின் ஹப்லில் வரீத். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வுக்கு மிக, அதாவது அல்லாஹ் அவர்களின்பால் மிக நெருக்கமாக இருக்கிறான். நாம் அவனின்பால் நாடி நரம்போடு நெருக்கமாக இருக்கிறோம், அவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அல்லாஹ் மிக நெருக்கமாக இருக்கிறான் நம்மோடு. நம்முடைய நெருக்கம் எப்படி கிடைக்கும்? நாம் அல்லாஹ்வோடு நெருங்கி இருக்கிறோமா? நாம் அல்லாஹ்வோடு நெருங்கி இருக்கிறோமா? நாம் அல்லாஹ்வுடைய கருணை பார்வைக்குள்ளே வருகிறோமா? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினுடைய பார்வைக்கு உள்ளே வருகிறோமா? அது எதை கொண்டு? இது போன்ற உபரியான அமல்களை கொண்டுதான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வஸ்ஜுத் வக்தரிப், தொழுங்கள், அல்லாஹ்வை நெருங்குங்கள். தொழுகையின் மூலமாக, சஜிதாவின் மூலமாக, தொழுகையில் செய்யக்கூடிய அதிகப்படியான சஜிதாக்களின் மூலமாக உங்களுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். மஸ்ஜித் வக்தரிப், நீங்கள் நெருக்கத்தை தேடுவதற்கான மிகச்சிறந்த வழி தொழுகை. தொழுகையின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வின்பால் நெருங்க முடியும். அதே போன்றுதான் ஒவ்வொரு அமல்களிலும் அதிகப்படியான அமல்கள் எல்லாம் அதன் மூலம் முதலாவது பரதான கடமை. பரத விட்டுட்டு சுன்னத்தை மட்டும் செஞ்சால் அதுவும் கியாமத்திலே அந்த அளவுக்கு பயனை கொடுக்காது. அல்லாஹ் நாடினால் மன்னிக்கலாம். இல்லை என்று சொன்னால் பரதான கடமைகள், கட்டாயம் செய்ய வேண்டிய கடமைகளை விட்டுவிட்டால் கண்டிப்பாக அதற்கு விசாரணை உண்டு.
நஃபிலான காரியங்களை ஒரு கால் செய்யாமல் பரலான காரியங்கள் நிறைவாக இருந்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் எந்த பரலையுமே செய்யாமல் 5 நேர தொழுகல்ல, அவர் தொழுகு வர்றது பெருநாள் தொழுகைக்கு மட்டும்தான் வர்றாரு, அல்லது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு வந்து தொழுதுட்டு போறாரு. மற்ற சமயங்கள்ல ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழக்கூடிய கடமைகளில் அவர் அசட்டையாக பாராமுகமாக இருக்கிறார் என்று சொன்னால் இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது சட்ட ரீதியாக அங்கீகரித்துக் கொள்ள முடியாது. அவர் கடமை தவறியவர். அதே சமயத்தில் கடமைகளுக்கு பிறகு உபரியான அமல்கள், அதிகப்படியான நஃபிலான காரியங்கள், சுன்னத்தான காரியங்கள் இருக்கிறதே, இது அல்லாஹுவின்பால் நெருக்கத்தை ஏற்படுத்தி தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலை பின் நவாஃபில் இலல்லாஹி பின் நவாஃபில். அல்லாஹ்வின் பக்கம் அடியான் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறான் நஃபிலான அமல்களை கொண்டு, உபரியான அமல்களை கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும் பொழுது பாவம் செய்யக்கூடிய துணிச்சல் ஏற்படாது. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருந்தால், ஷைத்தானுடைய நெருக்கத்தில் இருந்தால் பாவம் செய்ய துணிச்சல் ஏற்படும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருந்தால் மலக்குமார்களுடைய துணை இருக்கும், மலக்குமார்களுடைய பாதுகாப்பு இருக்கும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் இருந்தால் பாவம் செய்வதற்கோ மோசமான கெட்ட காரியங்களை செய்வதற்கோ சிந்தனையும் வராது, செயல்படக்கூடிய சூழலும் ஏற்படாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நிலையைத்தான் அல்லாஹு தஆலா மார்க்கம் நமக்கு நஃபிலான சுன்னத்தான காரியங்களில் வைத்திருக்கிறது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கமும் நஃபிலான காரியங்களின் மூலமாக கிடைக்கும். நஃபிலான காரியங்களின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் நெருங்கி இருப்பதற்கான ஒரு வழி அதிலும் இருக்கிறது. ரபியாத்து இப்னு கஅபுல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பகலெல்லாம் உடன் இருப்பேன், ஹித்மத் செய்து கொண்டே இருப்பேன், பகலெல்லாம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டே இருப்பேன். இரவிலே நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுப்பதற்காக வீட்டுக்குள்ளே சென்று விடுவார்கள். வீட்டுக்குள்ளே சென்ற பிறகு நான் வாசலில் அமர்ந்து கொள்வேன். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரவில் ஏதாவது தேவை ஏற்படும், எழுந்து வெளியே வருவார்கள், தங்களுடைய சுய தேவைகளை முடிப்பதற்காக செல்லுவார்கள், அதற்கான தண்ணீர் ஏற்பாடு செய்ய வேண்டுமே என்கிற ஒரு பெரிய அக்கறையில் வாசலில் இருந்து கொள்வேன் என்று சொல்வார்கள் ரபியத்து இப்னு கஅபுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று ஒரு நாள் அவர்கள் அப்படி உட்கார்ந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சுய தேவைக்காக வேண்டி வெளியேறும் பொழுது தண்ணீரை ரெடியாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஒது செய்வதற்கான தண்ணீர், சுத்தம் செய்வதற்கான தண்ணீர். ஒரு பெரிய கஷ்டப்பட்டு வேலை செய்யல, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதுள்ள பிரியத்தின் மூலமாக அவர்களுக்கு சிறு தொல்லை கூட ஏற்படக்கூடாது, சின்ன சிரமம் கூட ஏற்படக்கூடாது என்கிற ஒரு பெரிய பரந்த எண்ணத்திலே தங்களுடைய பணிவிடையை முன்வைத்தார்கள். தண்ணீர் எடுத்து வைத்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு உண்மையிலேயே ஆனந்தப்பட்டார்கள். இப்படி பணிவிடை செய்யக்கூடிய, தேவை உணர்ந்து பணிவிடை செய்யக்கூடிய தோழர்.
எந்தெந்த நேரத்தில் என்னென்ன தேவை இருக்கிறதோ அதை சரியாக செய்வதற்கிறது. ஏட்டிக்கு போட்டியாக செஞ்சால் அதுவும் பிரச்சனையாயிரும். நம்ம ஒன்று நினைப்போம், அவர் ஒன்று செஞ்சு வச்சுட்டாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் அப்படி இல்லை, தேவை உணர்ந்து சமயோசிதமாக செய்யக்கூடிய பணிவிடை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரபியா சல் அப்படின்னு சொன்னாங்க. என்ன வேணாலும் கேளுங்கன்னாங்க. என்ன வேணாலும் கேளுங்கன்னாங்க. என்ன வேணாலும் கேட்டு இருக்கலாம். ரபியா சல், நீங்க கேளுங்கள், என்ன வேண்டுமோ கேளுங்கள். ரபியா யார்? ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர். அங்கே அவர்களுக்கு வீடு கிடையாது, அவர்களுக்கு வீடு கிடையாது, அவர்களுக்கென்று உண்பதற்கு உணவு கிடையாது, உறங்குவதற்கு இடம் கிடையாது. அவர்கள் மஸ்ஜிது நபவியில் தான் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹதீஸை கேட்பார்கள், அங்கிருந்து அமல் செய்வார்கள். இரவு நேரத்திலே யாருக்கும் தெரியாமல் போய் விறகு வெட்டி கொண்டு விற்று அதிலிருந்து ஏதாவது வரக்கூடியதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பார்கள், உதவி செய்வார்கள், தாங்களும் வைப்பார்கள். இதுதான் அவர்களுடைய நடைமுறை. ரபியாவிடத்தில் இப்படி கேட்டவுடனே சொல்லியிருக்கலாம், யார சொல்லலாம், எனக்கு தங்குறதுக்கு ஊடு இல்லைன்னு இருக்கலாம், வீடு இல்லை, எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை, நான் ஏழை, கஷ்டப்படுகிறேன் என்றெல்லாம் சொல்லி இருந்தால் கூட அது தவறில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் ஹஜ்ரத் ரபியா இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் முராஃபகத்தக ஃபில் ஜன்னah, சுவர்க்கத்திலே நான் உங்களோடு இருக்க வேண்டும், அதுதான் கேட்கிறேன் நான். முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ் சுவர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. வகைரு தாலிக்க, வேற எதுவும் இருக்குதான் கேட்டாங்க, வேற எதுவும் இருக்குதான் கேட்டாங்க. வேற எதுவுமே இல்லை யா ரசூலல்லாஹ், முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே உங்களோடு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஆசைதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியானால் அஇன் அலைய பிகஸ்ரத்தி சுஜூத், எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், இங்கே சிதுமத் பணிவிடை செய்தது போன்று எனக்கு உதவி செய்ய வேண்டும், அதிகமாக நீங்கள் உபரியான நஃபிலான தொழுகைகளை தொழுங்கள் என்று, அதிகமான சஜிதாக்களின் மூலமாக உங்களுடைய தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள், நஃபிலான காரியங்களை அதிகப்படுத்துங்கள், அதிகமான நஃபிலான தொழுகைகளின் மூலமாக நீங்கள் முராஃபக்கா கிடைக்கும், சுவனத்திலே என்னோடு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறை நெருக்கத்தை மட்டுமல்ல, நஃபிலான காரியங்கள் இறை தூதரின் நெருக்கத்தையும் நமக்கு பெற்றுத்தரும், மாபெரும் பாக்கியத்தை பெற்றுத்தரும். ஆனால் பல சமயங்களில் அல்ல, எல்லா சமயங்களிலுமே அசட்டை தான். பிரதான காரியத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் கூட சுன்னத்தான காரியங்கள், சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகளிலே அந்த அளவுக்கு, தஹஜ்ஜுத் தொழுகையில் அந்த அளவுக்கு கவனம் இருப்பதில்லை. முதலாவது பர்லுக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் பெற்ற தொழுகை வித்ரு தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் வித்ரு ஹக்குன், ஃபஅவ்திரு, நீங்கள் வித்ரு தொழுங்கள். அல் வித்ரு ஹக்குன், வித்ரு என்பது கட்டாயம், நீங்கள் தொழுங்கள். 3 தடவை சொல்லுவார்கள், வித்ரு வாஜிப், கட்டாயம், தொழுதாக வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இருப்பது முன்பின் சுன்னத்துகள், சுன்னத்தான தொழுகைகள். அதிலும் குறிப்பாக சுன்னத்தை முஅக்கதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாபர அலா சின்தை அஷரத ரக்அத்தன் பனல்லாஹு மினஸ் சுன்னா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் 12 ரக்காத்துகளை சுன்னத்தான தொழுகைகளை தொழுவார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டுவான் என்று. லொஹருக்கு முன்பாக 4 ரக்காத்துகள், லொஹருக்கு பிறகு 2 ரக்காத்துகள், மக்ரிப்புக்கு பிறகு 2 ரக்காத், இஷாவுக்கு பிறகு 2 ரக்காத், ஃபஜ்ருக்கு முன்பாக 2 ரக்காத். இந்த 12 ரக்காத்துகளை ஃபஜ்ருக்கு முன்னால் 2 ரக்காத், லொஹருக்கு முன்னால் 4 ரக்காத், லொஹருக்கு பின்னால் 2 ரக்காத், அதே போன்று மக்ரிப்புக்கு பிறகும் இஷாவுக்கு பிறகும் 2 ரக்காத். இது சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லப்படும். இந்த தொழுகைகளை யார் ஒழுங்காக நேமமாக தொழுது வருவார்களோ அல்லாஹ் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவனத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறான். அது சுன்னத்து தானே அல்ல, இரண்டாவது மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய தொழுகை சுன்னத்து முஅக்கதா என்பது. அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் லுஹருடைய முன் சுன்னத்து தப்பி போனால் சல்லாஹுன்ன பாதகு, லுஹர் தொழுகைக்கு பிறகு அதை தொழுவாங்கங்கிறது. அதான் சுன்னத்து தானே, விட்டுட்டு போயிடலாம்னு இல்லை. லுஹருடைய தொழுகைக்கு பிறகு அந்த முன் சுன்னத்தை திருப்பி தொழுவார்கள். அதே போன்று ரக்அத்தா அல் ஃபஜ்ர் கைரு மினத் துன்யா வ மா ஃபீஹா, ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து 2 ரக்காத் இருக்கிறதே, அது உலகத்தில் உள்ள அத்துணை செல்வங்களை விடவும் சிறந்தது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து 2 ரக்காத் அத்துணையை விடவும் சிறந்தது. எந்த காலத்திலும் நீங்கள் விட்டு விடாதீர்கள். எப்படிப்பட்ட சூழல் ஏற்பட்டாலும் அந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை விட்டு விடாதீர்கள். அது உலகம் உலகத்தில் உள்ளதை விடவெல்லாம் சிறந்தது என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு அடுத்த இடத்தில் இருப்பது இரவு தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகை, கியாமுல் லைல். தஹஜ்ஜுடைய தொழுகையும் மார்க்கத்திலே அதுவும் அந்த உபரியான நஃபிலான வணக்கமும் கூட அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பெற்றுத்தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு ஸலா பஅதல் ஃபரீதா, அதாவது ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு ஆகச் சிறந்த தொழுகை ஸலாத்துல் லைல், இரவு நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை, தஹஜ்ஜுடைய நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை. அது உயர்ந்த அந்தஸ்தையும் பெற்றுத்தரும். தஅபு ஸாலிஹீன கபலக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த நல்லோர்களுடைய நடைமுறை அது. நல்லோர்களுடைய நடைமுறை உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியது, உங்களை நன்மையை செய்ய தூண்டக்கூடியது, தீமையை விட்டும் தடுத்துவிடும் இரவு நேர தொழுகை எல்லாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நஃபிலான சுன்னத்தான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துவா செய்திருக்கிறார்கள். ரஹிமல்லாஹு இம்ரஅன் ஸல்லா கப்லல் அஸ்ரி அர்பஅன், யார் அஸ்ர் தொழுகைக்கு முன்பாக 4 ரக்காத் தொழுவாரோ அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வானாக.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கிறது. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவின் மூலமாக கிடைக்கிறது, அசருக்கு முன்னால் தொழக்கூடிய 4 ரக்அத்தின் மூலமாக. அப்படிப்பட்ட உன்னதமான உயர்தரமான சிறப்புகளை கொண்ட சுன்னத்தான நஃபிலான வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் அதிலே கவனம் செலுத்துவதற்கும் அதை முறையாக முழுமையாக நிறைவேற்றுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பரக்காத்துகளையும் கொடுத்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.